Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான். எப்படி இந்த எக்ஸ்கியூசஸ் அப்படின்ற சங்கிலிய அவிழ்த்து எரிஞ்சிட்டு வாழ்க்கையின் குறிக்கோளை, வெற்றி பாதையை எட்டுவது, அதை பத்தி தான் இன்னைக்குள்ள வீடியோ. லைஃப்ல பல தடைகள் வரும், பல சேலஞ்சஸ் இருக்கும். இந்த தடையை உடைக்காம அது மேல பழிய போட்டுட்டு சாதிக்க முடியாமல் செய்து விடுவதுதான் எக்ஸ்கியூசஸோட வேலையே. இப்போ வாழ்க்கையில சாதிச்சவங்களெல்லாம் இந்த தடைகளை உடைச்சித்தான் அந்த வெற்றியை கைப்பற்றியிருக்காங்க. இவங்க அந்த சாக்கு போக்குகளை தங்களுடைய வெற்றி பாதையில் இருந்து நீக்கி தள்ளி வச்சுட்டு தான் முன்னாடி நடந்திருக்காங்களே தவிர அதனால சோர்ந்து போய் உட்கார்ந்துடல. அந்த எக்ஸ்கியூசஸ், சாக்கு போக்குகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அவங்க. அதுக்கு பதில் அவங்க சாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை அதிகமா அவங்க மனசுல வச்சிருந்தாங்க. அதனால வந்த தடைகளை உடைக்க கத்துக்கிட்டு தங்களை அனுபவசாலிகளா மாற்றி வெற்றி பாதையை நோக்கி பயணிச்சு வெற்றியாளராகவும் ஆயிட்டாங்க. எல்லாராலையுமே அது ஏன் முடியல? கண்டிப்பா எல்லாராலையும் அது முடியும். நம்ம லைஃப்ல நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம லைஃப் அமையும். கரெக்ட் தானே? நீங்க கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கணும், ஆனா வெற்றியும் அடையணும். அது நடக்குமா? கண்டிப்பா நடக்காது. ஃபர்ஸ்ட் சேலஞ்சே அதுதான். கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வருவது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சேலஞ்ச். முதல்ல ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்க கத்துக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுப்பது ரொம்ப ஈஸியான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனா அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதிலிருந்து அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஈஸியாவே நடக்கும். ஏன்னா அனுபவம் கிடைச்சிட்டு அனுபவத்திலிருந்து நம்ம எடுத்த பாடங்களை வைத்து நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். நடுவுல வர இந்த எக்ஸ்கியூசஸ எப்படி மனசுல இருந்து தள்ளி வைப்பது? ஒரு 4 ஸ்டெப்ஸ் அதுக்கு ஃபாலோ பண்ணா போதும். First, mind set. First ஒரு பிரச்சனை வருதுன்னா அச்சச்சோ என்னால முடியாது அப்படின்னு சோர்ந்து போய் கண்டிப்பா உட்காராதீங்க. என்னால இந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பா மீள முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் உங்க மனசுல கொண்டு வாங்க. அந்த மைண்ட் செட் உங்களை தெளிவா யோசிக்க வைக்கும். அதுவே சொல்யூஷனும் தரும். Second, set goal. ஏதாவது ஒரு லட்சியத்தை மனசுல வச்சுக்கணும் கண்டிப்பா. ஏன்னா அப்படி நம்ம அதை நோக்கி பயணிக்கும் போதுதான் லைஃப் த்ரில்லாவும் இருக்கும், எனர்ஜெட்டிக்காவும் இருக்கும், ப்ரொடக்டிவாகவும் இருக்கும்.
நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற கோலை, குறிக்கோளை கிளியரா ஃபர்ஸ்ட் செட் பண்ணிக்கோங்க. Third, positive influences. பாசிட்டிவா எனர்ஜியை தூண்டி விடுற மாதிரி இருக்கிற நபர்களுடன் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்போ உங்க மைண்ட் செட்டும் பாசிட்டிவாவே இருக்கும். Fourth, action. சரியான நேரம் வரட்டும், அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு நாளை அப்படின்னு மட்டும் எந்த விஷயமே மாத்தி வைக்காதீங்க. இன்னைக்கே நான் இப்பவே செய்வேன் அப்படின்னு சொல்லி உடனே தொடங்குங்க. இனி ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பெர்ஃபெக்ஷன் ரொம்ப முக்கியம் கிடையாது, ப்ராக்ரஸ் தான் முக்கியம். ஸோ சாக்கு போக்குகள் உங்களை ஆளக்கூடாது, நீங்க தான் ஜெயிக்கணும். அதோட கண்ட்ரோல் உங்ககிட்ட தான் இருக்கணும். Say no to excuses.
Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.